வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு தீர்மானம் ஒத்திவைப்பு. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை செப்டம்பர் இருபதாம் திகதிக்கு முன்னர் வெளியிட உத்தேசம். யாழில் ஐவருக்கு மலேரியா நோய் தொற்று உறுதி. கியேவ் இல்லாத ஒப்பந்தம் இறந்த முடிவுகளுக்கு சமம் செலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். இன்று காலை ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. சுகாதார அமைச்சருடனான கலந்துரையாடலின் போது தங்களது கோரிக்கைக்கு கிடைத்த நேர்மறையான மற்றும் ஆக்கப்பூர்வமான பதில்களை கருத்தில் கொண்டு சங்கத்தின் நிர்வாக குழுவில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் இணக்கப்பாட்டை செயல்படுத்துவது தொடர்பான போக்குகள் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்வரும் செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு முன்னர் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நேற்றைய தினம் நாடளாவிய ரீதியில் நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து பேருக்கு மலேரியா நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே கடுமையான நோய் நிலைமைக்குள்ளான ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த யாழ்ப்பாணம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் உயிரிழந்தவரிடம் இருந்து ஏனையவர்களுக்கு மலேரியா தொற்று பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவுடனான எந்த ஒரு சமாதான பேச்சுவார்த்தையிலும் கியேவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய நட்பு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அலஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் சந்திப்பை நடத்தவுள்ளார். இதற்கு முன்னோடியாகவே England, France, Italy, Germany, Poland, Finland மற்றும் ஐரோப்பிய ஆணையக தலைவர்கள் கூட்டாக இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளனர். உக்ரைன் ஜனாதிபதியும் பங்கேற்கும் வகையில் சந்திப்பை நடத்துவதற்கு இற்றம் தயாராகவே உள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எனினும் இப்போதைக்கு ரஷ்ய ஜனாதிபதி ஆரம்பத்தில் கோரியபடி அது ட்ரம்ப் புடின் உச்சி மாநாடாகவே நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். புடினை பொறுத்தவரையில் செலன்ஸ்கியை நேரடியாக சந்திக்க விரும்பாண்மையே இதற்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கியேவ் இல்லாத எந்தவொரு ஒப்பந்தமும் இறந்த முடிவுக்கு சமம் என்றும் உக்ரைனின் ஜனாதிபதி செலன்ஸ்கி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.